Welcome to Indianspices. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு ஒரு karakumlubu வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடாய் சூடு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிக்க ஆரம்பிக்கணும் கடுகு. கடுகு வெடிச்ச உடனே 4 சுண்டைக்காய் இதில் போட்டுக்கலாம். காஞ்ச வத்தல் தான் போட்டிருக்கேன் நான். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். குழம்பு இறக்கும் போது உப்பு பார்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கணும். இப்போ இதில் 2 தக்காளி இதில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதோட ஒரே ஒரு முருங்கைக்காய், எந்த காய் வேணா போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன்.
இப்போ சிம்மிலேயே ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே இந்த காயெல்லாம் கொஞ்சம் வெந்து வரணும். மூடி போட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. சிம்லேயே நல்லா குக் ஆயிருக்கு பாருங்க. இந்த தக்காளி நம்ம அமுக்கினா சாஃப்டாக இந்த மாதிரி வெந்து வரணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூனும் 1.5 போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் இது ஒரு ஒரு ஸ்பூனுக்கு போடுறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது தக்காளி வெங்காயம் எல்லாம் குழஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வெந்தாதான் குழம்பு நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு வந்து புளி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லில் வச்சுக்கலாம் ஸ்டவ். மேலோடு இப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபுல்லுலேயே பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஒரு 7 to 8 minutes நல்லா நல்லா கொதி வரணும். 1-2 கொதி வரணும். அப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு 8 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியா இருக்கு, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் போட்டுக்கிறேன். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஏன்னா வெல்லம் போட்டால் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம அரிசி மாவு கரைச்சி வச்சிருக்கேன் தண்ணியில. இது வந்து திக்னிங் ஏஜென்ட்டா இருக்கும் குழம்பு திக்காகிறதுக்கு. அதுவும் இதுல ஊத்திக்கலாம்.
இப்போ நல்லா குழம்பு பாருங்க, திக்காக அந்த மாதிரி கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து தேவையான அளவு கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, ஈஸியாக ஒரு சுவையான சுண்டக்காய் வத்தல், ஏதாவது ஒரு காய், இன்னைக்கு நான் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அந்த மாதிரி போட்டு ஒரு குழம்பு. தேங்காய் அரைக்காம நான் இன்னைக்கு வச்சிருக்கேன். வேணுன்றவங்க தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி குழம்பு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.